ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் அமித் அவர்கள் கானா வினோத்துக்கும் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு மெசேஜ் வந்து சொன்னார்ல, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அது வந்து லைவ்ல நடந்து கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. நான் ரிவ்யூ பண்ணனால நமக்கு வந்து பார்க்க முடியல. பட் அதை இப்போ தான் பார்த்தேன். நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல். அதனால் உடனே நான் பண்ணி நான் காலைல பேசலாம்னு நினச்சேன். பட் நான் உடனே பண்ணணும், ஏன்னா என் மனசில் இருக்க சில விஷயங்கள் நான் பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ்ல, ஏன்னா பிக் பாஸ் ஏன் திருப்பி சொல்கிறேன்னா பார்வதி கமருதீன் மேட்ரு, அதனால சரியா. அமித் பார்கவன் என்ன சொல்றாருன்னா, கானா வினோத் வந்து ஒரு கேக் எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விடுறதுக்கு வராரு. நீ தாண்டா இங்கே வின்னரு, கரெக்டாக நீ வந்து விளையாண்ட, பட் நான் இங்கே இருந்திருந்தேன்னா உன்னை இந்த பண்ணி விட்டுருக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு வின்னர் தான், ட்ரூ வின்னர் நீ தான், இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட வின்னர் நீ தான் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பார்வதி கமருதீன் திருப்பி உள்ளே போனார், போயிட்டு திருப்பி வந்தார். வந்துட்டு பாரு கமருதீன், உங்களை ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன், நீங்கள் இந்த தருணத்தில் இல்லாமல் போனது அப்படிங்கிறது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு தகுதியான வாண்டடான ஒரு போட்டியாளர்கள், அதாவது அன்ஃபார்ச்சுனேட் சர்க்கம்ஸ்டன்சஸ் இந்த வீட்டில் வந்து நடந்துச்சு, அதனால நீங்கள் வந்து வெளியே போயிட்டீங்க. பட் இந்த வீட்டுக்கான தகுதி ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேர் தான். நீங்கள் இங்கே இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹோப் உங்களுக்குள்ளே இப்போ நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். வெளியே வந்து கொஞ்சம் ஆல் is well அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். பட் இருந்தாலும் நான் வந்து வெளியே வந்து எஃபர்ட் போட்டு உங்களை மீட் பண்ணி கண்டிப்பாக நான் பேசணும். ஆனால் இங்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீங்கள் இல்லாமல் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டேன். At last Amit, thank you. ஏன்னா அவ்வளோ ஹர்ட், அவ்வளோ வெளியே ரிவ்யூவர்ஸோடைய சில பேர் தற்குறிங்க வந்து பாரதி ஒரு கேமர், கேம் கூட பார்க்க வேணாம், அவ அவ்வளோ பேருடைய கேம் வந்து எடுத்துகிட்டு வந்தா அப்படின்ற ஒரு சின்ன கன்சர்ன் கூட இல்லாமல் அந்த பொண்ணை அவ்வளோ வெர்பலாகவும் பீடை கீடை அது கூட நீங்கள் பேசிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒருத்தி தான் அப்படின்றத டார்கெட் பண்ணி இவ தான் கேமை ஸ்பாயில் பண்ணுறா, இவ தான் அது இது இதுன்னு சொல்லி ஒரு கேமரை அட்லீஸ்ட் அவளை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனில் எவனுடைய கேமும் இருக்காது. இப்போ கமருதீன் கூட நீங்கள் எடுத்தால் கூட அரோரா பார்வதி மட்டும்தான், தான் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் இவ்வளோதான். பட் பார்வதி எடுத்துக்கிட்டிங்கன்னா திவாகர், கமருதீன், வினோத் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். கனி, ஆதிரை, அரோரா, நீங்கள் யாருனாலும் சொல்லுங்கள், விக்ரம், சபரி, எல்லாருக்கிட்டையும் இந்த வீட்டில் அவங்களுடைய கேமை அப்லிஃப்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்த ஒரே ஒரு பிக் பாஸ் சீசன் நைனுடைய குயின் பாரு தான். அதில் வேற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Because she's season nine, she's the game அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை புரிந்து கொள்ளாமல் அமித்தோடைய மனைவி பேச்சை கேட்டு பார்வதிட்ட இருந்து கொஞ்சம் விலகி, ஏன்னா அந்த டைமில் அமித்ல இருந்திருந்தாருன்னா பார்வதியுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ இன்னும் இருந்திருக்கலாம். அமித்தோட ஒய்ஃப் வந்து கொஞ்சம் குழப்பி விட்டு அமித் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அதுக்கடுத்து வெளியே இன்டர்வியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி தானே முக்கியம் பார்வோட கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா அவங்க தான் சோறு போடணும், இல்லாட்டி சோறு போட மாட்டாங்க. அதனால ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டார். பட் அதையும் மீறி இன்னைக்கு அவருடைய மனசில் அட்லீஸ்ட் அவர் ஒருத்தவராச்சு பார்வன் கமருதீனை நினைவு கூர்ந்து இந்த மாதிரி உங்களுடைய எஃபர்ட்டுக்கு அவர் நன்றி தெரிவித்தார்ல, அது வந்து எனக்கு ரொம்ப மனதளவு ரொம்ப நான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படிங்கிறத நானும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த சீசன் நைனில் எனக்கும் வந்த ஒரு நெருடல் இருக்க தான் செய்யுது. என்னதான் பாரு கமருதீன் வெளியே போய் அவங்க வந்து ரெட் கார்டு கொடுத்து அவங்க அப்போ எவ்வளோ ஃபேஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும், இப்போ இந்த சீசன் பார்க்கும்போது மிக்சர் தான் தின்னுட்டு இருக்காங்க எல்லாம் உட்காந்து எல்லாம் எடுத்து ஆடு மிக்சர் அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்கான். அப்படி இருந்த பிக் பாஸை பார்த்துட்டு இப்போ இருக்க பிக் பாஸ் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பாரு நான் இந்த கேமில் மிஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். அஸ் அ பர்சனா இல்லை கமருதீன் அஸ் அ பர்சனா எனக்கு வந்து பெருசாக இல்லை, ஒரு கேம்லேருந்து போயிட்டாங்க அவ்வளோதான். பட் இந்த கேமை அப்டேட் பண்ணுறதே அவங்க தான். அவங்க இல்லாமல் ரொம்ப தடுமாறுது கண்டென்ட்டுக்கு. லிட்டரலாக பிச்சை எடுத்துகிட்டு இருக்கானுங்க பிக் பாஸ். அவங்களே டாஸ்க்கை கொடுத்து அவங்களே ஓட்டிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அமித் வாழ்த்துக்கள், ரொம்ப ரொம்ப நன்றி. So Paru and Kamru fans will be very happy அவங்களுக்கு விஷ் பண்ணது அப்படிங்கிறதுக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மக்களே, அதில் எப்படி இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.